தேன்கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம் வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி பாகம் ஒன்று அத்தியாயம் பதினேழு அவளா துரோகி வானகரை குன்றின் உச்சி மாளிகையின் உப்பரிகை அறையில் யவனமாதரசி தன் மடியிலிருந்து எடுத்து நீட்டிய ஓலையில் கண்ட செய்தியை படித்ததும் திகைத்து செயலற்று அவளை பார்த்தவண்ணமே நின்றுவிட்ட சோழர் படை உபத்தலைவனான இளஞ்செழியன் அந்த அறையில் தொங்கிய மணிவிளக்கின் பிரகாசத்தில் ஓலையை இரண்டு மூன்று முறை படித்ததன்றி அந்த ஓலை எப்படி டைபீரியஸுக்கும் கோட்டை தலைவனுக்கும் தெரியாமல் ராணியிடம் சிக்கியிருக்க முடியும் என்று ஏற்பட்ட சந்தேகத்தில் சிறிது குழப்பமும் அடைந்தான் ஓலையின் செய்தியை முதல் முறை படித்ததால் ஏற்பட்ட குழப்பம் சந்தேகம் அனைத்தையும் அவன் முகமாறுதலிலிருந்தே உணர்ந்து கொண்ட யவனராணி தான் நின்றிருந்த இடத்தை விட்டு சிறிதும் அசையாமலும் உதட்டில் தவளவிட்ட புன்முறுவலை சிறிதும் அகற்றி வேறு உணர்ச்சிகளை காட்டாமலும் கிரேக்க நாட்டு வெண் சிலையைப் போல் நின்றிருந்தாள் ஒரு கையை இடுப்பில் ஊன்றிக் கொண்டு இளஞ்செழியன் தன்னை விட்டு விலகியதும் ஒரு கையால் மஞ்சத்தை பற்றி அந்த மஞ்சத்தின் பக்கத்தில் சற்றே இடைசாய தலை இளஞ்செழியனை நோக்கி திரும்ப மிக ஒய்யாரமாக நின்ற யவனராணியை விளக்கினடியிலிருந்து கவனித்த சோழர் படை உபதலைவனின் மனம் நாட்டுக்கு பேராபத்து நேர்ந்திருந்த சமயத்திலும் சித்தம் குழம்பியிருந்த அந்த வினாடியிலும் அந்த யவன பெண்ணின் இணையற்ற அழகை கண்டு திக் பிரம்மையடையத்தான் செய்தது முதன் முதலில் ஓலை தந்த செய்தியின் திகைப்பும் கவலையும் அந்த இணையற்ற அழகு விரித்த வலையில் மெல்ல மெல்ல அடங்கத் தொடங்கின தமிழர் பிற்காலத்தை பற்றி எழுந்த எண்ணங்களை அந்த யவனப்பெண்ணின் அழகும் நீலமணி கண்களும் வீசிய வலை சிறிது சிறிதாக அழுத்த தொடங்கவே இளஞ்செழியின் இதயத்தில் நாட்டை பற்றிய துன்ப அலைகள் மறைய தொடங்கி இன்ப அலைகள் தலைகாட்டத் தொடங்கின அந்த அலைகள் விசிறிடவே வந்தது போல் கடற்கரையிலிருந்து கிளம்பி சாளரத்தில் புகுந்த காற்று மேலிருந்து தொங்கிய யவனர் மணி விளக்கை சிறிது ஆட்டிவிடவே அந்த தீபச்சுடர் ஊஞ்சலாடியதால் ராணியின் முகத்திலும் உடலிலும் ஒளி மாறி மாறி பட்டு ஏதோ இந்திரலோக பிரமையை ஏற்படுத்தியதன் விளைவாக இளஞ்செழியனின் மனமும் அந்த விளக்கின் சுடரைப் போலவே ஊசலாடத் தொடங்கியது அதுவரை மூடிய வண்ணமே புன்முறுவல் செய்த ராணியின் செவ்வியாதரங்கள் லேசாகத் திறந்து உள்ளே இருந்த முத்து வரிசையை காட்டவே விளக்கின் சுடரொளி நன்முத்துக்களை சாணை பிடிக்கும் சிற்பியைப் போல் அந்த வரிசை மீது தாவி தாவி சென்றதால் ஏதோ பெரிய மந்திரத்தால் கட்டுண்டவன் போல் படைத்தலைவன் பிரமை பிடித்து நின்றான் அவன் நிலையை உள்ளத்தில் ஏற்பட்ட சலனத்தை அவன் முகச்சாயையிலிருந்தும் கண்களின் சலனத்திலிருந்தும் எடை போட்டுவிட்ட அந்த எழிலரசி அவனை நோக்கி மெல்ல நடந்தாள் இருவருக்கும் இடையே இருந்தது பத்தே அடிகள்தான் ஆனால் அந்த பத்தடிகளையும் அவள் வேண்டுமென்றே தன் பூவுடலாடி அசைய அழகு பிம்பங்கள் நெகிழ்ந்து நெளிய மெல்ல மெல்ல கடந்தாள் இடையில் கையை வைத்த வண்ணம் அவள் இடையை அசக்கி அசக்கி நடந்ததால் கையிலிருந்த யவனராஜ குடும்ப சின்னமான சிறகு விரித்த அன்ன பறவையும் உயிர் பெற்று அவள் உடலில் அசைவது போல் தோன்றியது இளஞ்செழியனுக்கு அந்த பறவையின் சிறகிலிருந்த உயர்ந்த வைரங்கள் விளக்கொளியில் பல வர்ண ஒளிகளை சிதறி படைத்தலைவனை சித்திரவதை செய்யத் தொடங்கின இவற்றையெல்லாம் அணுவிடாமல் கவனித்து படைத்தலைவனை அணுகிய யவனராணி அவன் கையை தன் கையால் பிடித்து விரல்களை அவன் விரல்களோடு பின்ன விட்டு அவனை அழைத்து வந்து மஞ்சத்தில் உட்கார வைத்துவிட்டு மஞ்சத்தின் பின்புறத்தில் நின்ற வண்ணம் அவன் மீது மெல்லச் சாய்ந்தாள் அவள் இடையளவு உயரமே இருந்தது மஞ்சம் அவள் பின்னால் இருந்து படைத்தலைவன் மீது சாய்ந்தபோது அவள் பொன்னிற கொண்டையிலிருந்து அவிழ்ந்து தொங்கிய தங்க கம்பிகள் போன்ற இலைகள் சில இளஞ்செழியன் முகத்தின் மீது விழுந்ததாலும் அவள் அவன் தலையின் மீது தன் முகவாய்க்கட்டையை வைத்து கொண்டு அவன் தோள்களின் இருபுறமும் வெண்மையான தன் கரங்களை விட்டதாலும் எங்கோ மாயாலோகத்தை நாடிச் சென்று கொண்டிருந்த படைத்தலைவன் மனம் அந்த உலகத்தில் உறையூர் ஓலையை நழுவ விட்டுவிடப் போகிறோமே என்ற பயமும் கொண்டதாகையால் வலக்கரத்தின் விரல்கள் அந்த ஓலையை சற்று நெருக்கியே பிடித்து கொண்டன கடற்கரையிலிருந்து யவனராணியை தூக்கி வந்த இரவே அவள் பேரழகினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை உணர்ந்து கொண்ட சோழர் படை உபதலைவன் அன்றிரவில் தன் கண்ணுக்கு கூட படாமல் தன் பின்புறமாக நின்ற அந்த நேரத்தில் அவள் அழகின் சக்தி எத்தன்மையது என்பதை சந்தேகமற உணர்ந்து கொண்டான் தன் தோளில் ஊர்ந்து உடலில் இறங்கிய கைகளின் மென்மையை மட்டுமின்றி நீண்ட ஏதோ புஷ்பத்தின் சிறு இதழ்களைப் போல் கண்ணுக்கெதிரில் காட்சி அளித்த சிறு விரல்களையும் அந்த விரல்களின் நுனியில் மருதாணி இடாமலேயே இரத்த ஓட்டத்தினால் சிவேல் என்று தெரிந்த நகங்களையும் கவனித்த படைத்தலைவன் கண்கள் இப்படி இப்படியொரு அழகு இருக்குமா என்று பிரமித்தே போனதன்றி தன் இடது கையை தூக்கி அந்த தளிர் விரல்களுடன் தன் விரல்களையும் பின்னிக் கொண்டான் அவன் விரல்களுடன் அந்த தளிர் விரல்கள் எத்தனை மொழிகள் பேசின எத்தனை எத்தனை செய்திகளை சொல்லி அவன் இதயத்தை குழப்பின சித்தத்தை மயக்கின விடை சொல்ல முடியாத எத்தனையோ கேள்விகள் விவரம் புரியாத எத்தனையோ பதில்கள் இரண்டும் கலந்ததுதான் இயற்கையளிக்கும் காதல் பாசம் அதை காதலாகவும் இலக்கியத்திலும் அகராதியிலும் வித்தியாசம் பெரிதாக இருக்கலாம் அனுபவத்தில் ஏற்படும் வித்தியாசம் மிக நுண்ணியது கண்ணுக்கு தெரியாத கயிறு அது விதி ஒன்றே விளக்கக்கூடிய பெரும் புதிர் அது காலம் ஒன்றே அவிழ்க்கக்கூடிய பெரும் சிக்கல் அந்த சிக்கலில் அகப்பட்டு கிடந்தான் படைத்தலைவன் எத்தனை எவன அழகிகள் தொட்டு மாலை போட்ட காலத்திலும் கலங்காத அவன் இதயம் யவனராணியின் கைகள் பட்ட மாத்திரத்தில் அவள் நீலமணி கண்கள் அவனை சற்று துளாவிய மாத்திரத்தில் அவனை நிலைகுலைந்து போகும்படி செய்யக்கூடிய சக்தியை பெற்றிருந்தன அவனுக்கு நிதானத்தை அளிக்கக்கூடிய சக்தி ஒன்று அது காவிரிக்கு அக்கரையில் புகாரின் இந்திர விழா விடுதியில் கிடந்தது யவனராணி பின்னாலிருந்து அவன் மீது கைகளை தவளவிட்ட அந்த இரவில் அவன் மனச்சந்திரன் மீது மாய மேகம் மூடிவிட்டதால் பூவழகியை பற்றிய நினைப்பே அவன் இதயத்திலிருந்து அகன்றிருந்தது ஆகவே அவள் கைவிரல்களை அழுத்தி பிடித்த படைத்தலைவன் இப்படி வாராணி என்று மஞ்சத்தை சுற்றி அவளை இழுத்தான் இஷ்ட விரோதமாக வருபவள் போல் யவனராணி மஞ்சத்தை சுற்றி வந்து அவன் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ஏன் படைத்தலைவரே என்று மதுரமான குரலில் அவன் காதுக்கு மட்டுமே கேட்கும்படியாக வினவினாள் அந்த கேள்விக்கு பதிலேது பக்கத்தில் வந்து உட்காரும்படி ஏன் அழைத்தான் என்பது ராணிக்கு தெரியும் அழைத்தவனுக்கும் தெரியும் வேறு எதுவும் பேச வழி இல்லாததால் படைத்தலைவன் அவளை தனக்காக சாய்த்தான் அவள் அவன் இழுத்த இழுப்புக்கு வராமல் சிறிது விலகியதைக் கண்ட படைத்தலைவன் ஒரு வினாடி ஆச்சரியப்பட்டானானாலும் மறுவினாடி அவளுடைய கையிலிருந்த தன் விரல்களை விடுவித்து கொண்டு அவள் கையின் மேற்புறத்தை சற்று அழுத்தி பிடித்தான் அந்த முரட்டு பிடியில் அவள் வேதனையை அடைந்தாலும் மெல்ல கலகலவென நகைத்தபோது சகோடையாளின் நரம்பு தந்திகள் புது புது ஸ்வரங்களை உதிர்ப்பது போல் தோன்றியதால் அவள் இரு தோள்களையும் பிடித்து தனக்காக நோக்கி திருப்பிய இளஞ்செழியன் ஏன் சிரிக்கிறாய் என்றான் குரல் சற்றே தடுமாற அவள் பதில் பேசாமல் அவன் பிடித்ததால் கண்ணி சிவந்துவிட்ட தன் கையை காட்டினாள் அதை கண்ட இளஞ்செழியனின் இதயமும் கண்ணி சிவந்து என்பதற்கு சான்று கூறவோ என்னவோ அவன் அழகிய முகமும் சற்றே சிவந்தது அவன் கை வளவளப்பான தந்தக்கையை மெல்ல வருடியது அந்த நிலையில் அவள் அவனை நோக்கினாள் நீலமணி கண்களின் கடலாளம் அவனை எங்கோ இழுத்துச் சென்று வெளேர் என்ற கழுத்தின் ஒளிவீச்சு அவன் கண்களுக்கெதிரே மின்னல் போல் பளிச்சிட்டது இரண்டு வருஷ காலம் பூவழகியின் வெறுப்புக்கு இலக்கான அவன் மனம் காதலித்தவளின் இன்பச் சொற்கள் நீராக பிரவாகிக்காததால் வறண்டு போன பாலைவனம் போல் கிடந்தது அதிலே பொழிந்த யவனராணியின் காதல் சிறு தூற்றலை ஆசையுடன் இழுத்து கொண்டது பாலைவன் கையில் கண்ணிய இடத்தில் இவன் உதடுகள் முரட்டுத்தனமாக பதிந்தன அவன் தலை அவள் மடியில் சாய்ந்தது யவனராணி அவன் தலையை ஆதரவுடன் தடவிக் கொடுத்தாள் அந்த நிலையில் அவள் மனத்தில் அரசு ஆசை இல்லை புகாரை பிடிக்க வேண்டும் என்ற துடிப்பும் இல்லை இளஞ்செழியனின் கம்பீரம் தன்னிடம் சிக்கிக்கொண்ட சமயங்களில் அவன் இருந்த நிராதரவான நிலை பெரிய வீரன் குழந்தை போல் தன் மடியில் படுத்து கிடந்த பரிதாபம் இவை அனைத்தும் அவள் கருத்திலே உண்மை அன்பையும் நிகரற்ற காதல் உணர்ச்சியையுமே கிளப்பிவிட்டன அதனால் சிறிது அச்சமும் அடைந்த யவனராணி மடியில் அமைதியுடன் படுத்து கிடந்த படைத்தலைவன் மீது தன் கண்களை ஆசையுடன் ஓடவிட்டாள் நான் வந்த காரியம் என்ன அடைந்த நிலை என்ன இந்த தமிழனை அடிமைப்படுத்த முனைந்த நானே இவனுக்கு அடிமையாகிவிட்டேனே என்று உள்ளே எண்ணங்களை ஓடவிட்டு என்னதான் ராணியானாலும் பெண் பெண்தானே என்று பெருமூச்சும் விட்டாள் இதனால்தான் பெண்கள் சபலம் சுத்தமுடையவர்கள் அவர்களிடம் ஒருபடியான அலுவல் ஒப்படைக்காதே என்று உலக சாத்திரங்கள் அனைத்தும் சொல்கின்றனவா என்றும் கேட்டுக்கொண்டாள் ராணி என்ன கேட்டும் விவாதித்தும் விஷயத்தை அலசியும் அவள் பெண் உள்ளத்தில் அது கிளறிவிட்ட உணர்ச்சிகளில் பதில் ஒன்றுதான் கிடைத்தது ஆணையும் பெண்ணையும் சிருஷ்டித்த இயற்கை தரும் பதிலது நாடுகளையோ சாதிகளையோ அறியாத பிருத்வி தரும் பதிலது நிற பேதத்தையோ செயற்கை வழக்கங்களையோ கணக்கில் வைத்துக்கொள்ளாத புலன்கள் தரும் பதிலது அந்த பதில் அவளை அயர வைத்தது இதழ்களை படைத்தலைவன் காதறியை கொண்டு சென்று படைத்தலைவரே என்று ரகசியமாக அழைத்தாள் மிகவும் களைத்திருக்கிறீர்கள் என்றால் ராணி பரிதாபமும் அன்பும் ததும்பிய குரலில் இதற்கு பதிலே இல்லை அவள் மனம் அந்த சமயத்தில் இருந்த நிலை இன்னும் சற்று நீடித்திருந்தால் யவன ராணி எதை சொன்னாலும் கேட்டிருப்பான் படைத்தலைவன் ஆனால் அந்த மாய வலையை சரேல் என்று கிழிக்கவும் அவனை சுயநிலைக்கு கொண்டு வரவும் கதவு பலமாக திறக்கப்பட்டதோடு அசந்தர்ப்பமாக உள்ளே நுழைந்து விட்டோம் என்ற எண்ணத்தில் யாரோ மன்னிக்கவும் என்று சொன்ன சொல்லும் காதில் விழுந்ததால் இளஞ்சிலியன் ராணியின் மடியிலிருந்து எழுந்து சற்று விலகி உட்கார்ந்து வாயிற்படியை நோக்கினான் வழக்கமாக தான் தாங்கி நிற்கும் பயங்கரமான வேலுடனும் சங்கடப்பட்ட கண்களுடனும் தான் பார்த்ததையே நம்பாதவன் போல குமரன் சென்னி வாயிற்படியில் நின்றிருந்தான் அவனுக்கு ஏற்பட்ட சங்கடத்தை விட அதிக சங்கடத்துக்கு ஆளான இளஞ்செழியன் சிறிது நேரம் வரை அவனை ஏறெடுத்து பார்க்க சக்தி இல்லாமல் தரை மீது தலையை தொங்க கொண்டிருந்துவிட்டு கடைசியில் கேட்டான் எங்கு வந்தாய் சென்னி தங்கள் உத்தரவை பெற ஒரு வீரன் பேசும் முறையில் உணர்ச்சிகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு திட்டமாக பதில் சொன்னான் குமரன் சென்னி என்ன உத்தரவு ஓர் ஓலையை இன்றியரவே புகாருக்கு எடுத்துச் செல்ல உத்தரவிட்டதாக யவனர் தலைவர் சொன்னார் ஓலை எழுதி கொடுத்தாரா எழுதி கொடுத்தார் என்ன எழுதியிருக்கிறது ஓலையில் பிரம்மானந்தர் முதலியோரை உடனே விடுதலை செய்து என்னுடன் அனுப்பும்படி எழுதியிருக்கிறது சரி போய் அழைத்து வா இந்த உத்தரவு கிடைத்ததும் குமரன் சென்னி தன் நெடுங்கால்களை திருப்பி வெளியே செல்லத் துவங்கினான் இரு நானும் வருகிறேன் என்று கூறிய இளஞ்செழியன் மஞ்சத்திலிருந்து எழுந்து ராணி படுத்துக்கொள் நான் வருகிறேன் என்று விடைவிட்டு கொண்டு செல்ல முயன்றவன் திடீரென வாயிற்படியில் நின்று திரும்பி ராணி இது உனக்கு எப்படி கிடைத்தது என்று கையில் இருந்த ஓலையை காட்டி வினவினான் உறையூரில் இருந்து வந்த தூதன் ஒருவன் கொடுத்தான் என்றாள் ராணி யாரிடம் கொடுத்தான் கோட்டை தலைவனிடம் கோட்டை தலைவன் என்னிடம் கொடுத்தான் இதை ஏன் நீ டைபீரியஸிடம் கொடுக்கவில்லை பதிலுக்கு யவன ராணி சிரித்தாள் ஏன் சிரிக்கிறாய் ராணி என்று கேட்டான் இளஞ்செழியன் காரணத்தை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன ராணி மீண்டும் சாளரத் அருகே சென்று பழையபடி நின்று கொண்டு படைத்தலைவனுக்கு முதுகை திருப்பிக் கொண்டாள் படைத்தலைவன் உப்பருகை அறையை விட்டு படிகளில் இறங்கி கூடத்துக்கு வந்ததும் குமரன் சென்னி பெருவெளிகள் படைத்தலைவனை கூர்ந்து நோக்கின அந்த பார்வையில் துனித்த கேள்வியை புரிந்து கொண்ட இளஞ்சலியன் அவனிடம் ஏதும் பேச மாட்டாமல் அவன் நினைப்பை வேறு திசையில் மாற்றி கையில் இருந்த ஓலையை அவனிடம் கொடுத்து நீயே படித்துப்பார் என்றான் ஓலையை படித்த குமரன் சென்னியின் முகத்தில் கவலை படர்ந்தது இது டைபீரியஸிடம் சிக்கினால் புகார் அழிந்து விடுமே என்று கேட்கவும் செய்தான் புகார் நாளைக்கே கைகளுக்கு மாற இதை சிறந்த ஆயுதம் தேவையில்லை என்று ஒப்புக்கொண்டான் இளஞ்செழியனும் அப்படியானால் இதை ராணி ஏன் டைபீரியஸிடம் கொடுக்கவில்லை குமரன் சென்னையின் கேள்வியில் வியப்பும் கலந்திருந்தது அதுதான் எனக்கும் புரியவில்லை எந்த ஒரு காரியத்துக்காக ராணியும் டைபீரியஸும் தமிழ்நாட்டை நாடி வந்தார்களோ எந்த ஒரு சோதிடத்தை எவன குருமார்கள் சொன்னார்களோ அந்த சோதிடமும் லட்சியமும் நிறைவேற வழிகாட்டும் இந்த ஓலையை யவனராணி ராணி ஏன் டைபீரியஸிடம் கொடுக்கவில்லை இருங்கோவேல் மனமாற கையில் புகாரை கொடுப்பதற்காகவே எழுதப்பட்ட இந்த ஒப்பந்த பத்திரத்தை இதற்காக ராணி மறைத்து வைத்தாள் ஏதும் விளங்கவில்லை சென்னி எதற்கும் நீ போய் பிரம்மானந்தரை விடுவித்து வா அவர் ஒருவேளை இதற்கு விடை காண முடியும் என்று சொன்னான் இளஞ்செழியன் அதற்கு மேல் தாமதிக்காமல் டைபீரியஸ் தந்த விடுதலை ஓலையுடனும் பரதவ வல்லாளனுடனும் அந்த இரவில் மூன்றாம் ஜாமத்துக்குள்ளேயே புறப்பட்ட குமரன் சென்னி விரைவில் காவிரியை தாண்டி பொழுது புலருவதற்கு முன்பாகவே திரும்பி வந்தான் திரும்பி வந்தவர்களை எதிர்கொள்ள உச்சி மாளிகையில் வெளித்து கொண்டே உட்கார்ந்திருந்த இளஞ்செழியனுக்கு அதிர்ச்சியை தரும் செய்தியை கொண்டு வந்தான் குமரன் சென்னி மிகுந்த வேகத்துடன் மாளிகைக்குள் நுழைந்த பிரம்மானந்தரையும் குமரன் சென்னியையும் பரதவ வில்லாளனையும் கண்ட இளஞ்செழியன் எங்கே வெளிர்மகள் எங்கே அவள் தோழிகள் என்று வினவினான் பூவழகி ஒரையூருக்கு சென்று விட்டாள் தோழிகளும் அவளுடன் சென்று விட்டார்கள் என்று பிரம்மானந்தர் சொன்னார் யார் விடுதலை செய்தது கோட்டைத் தலைவன் ராணியின் உத்தரவில்லாமல் எப்படி விடுதலை செய்தான் அதற்கும் மேற்பட்ட உத்தரவு கிடைத்தது ராணி உத்தரவுக்கு மேற்பட்ட உத்தரவு எவனர்களுக்கு உண்டா கிடையாது படைத்தலைவரே ஆனால் கோட்டை தலைவன் நிலைமை மிகவும் சங்கடமானது அவன் செய்தது சரிதான் சரிதானா சோழ மன்னர் உத்தரவை அவன் எப்படி புறக்கணிக்க முடியும் யார் இப்பொழுது சோழ மன்னர் இருங்கோவேல் இளஞ்சலியின் இதயம் வெகு வேகமாக அடித்து கொண்டது இருங்கோவேல் சோழ மண்டலத்தின் மன்னன் இதை விட கேவலம் வேறு என்ன இருக்க முடியும் என்று வேகத்துடன் கேட்டான் ஏன் இருக்க முடியாது என்று விளக்கத் தொடங்கினார் பிரம்மானந்தர் அவர் விளக்க விளக்க சோழ நாடு அதல பாதாளத்தில் அழுந்தி போவதையும் எவனர் கொடி பூம்புகாரில் பறப்பதையும் அகக்கண்ணில் கண்ட இளஞ்செழியன் இதை இன்னும் ஒரே மாதத்தில் தடுத்து விடுகிறேன் என்று சொல்லி வாளை உருவிக்கொண்டு மாளிகைக்கு வெளியே விரைந்தான் பொருங்கள் தலைவரே எங்கு போகிறீர்கள் என்று கூறினார் பிரம்மானந்தர் அவர் கூறியது இளஞ்செழியன் காதில் விழவில்லை குதிரை கொட்டடியை நோக்கி வேக வேகமாக நடையை கட்டினான் பிரம்மானந்தரின் கட்டளை மீது படைத்தலைவனை தடை செய்து திருப்பி அழைத்து வந்த குமரன் சென்னி மீது மட்டுமின்றி பிரம்மானந்தர் மீதும் எரிந்து விழுந்த இளஞ்செழியன் என்னை தடை செய்ய காரணம் என்ன என்று கேட்டான் உங்களிடம் ராணி ஓலை கொடுத்தாளாமே அதை காட்டுங்கள் என்றார் அடிகள் படைத்தலைவன் மடியிலிருந்து ஓலையை எடுத்து கொடுத்தான் அதை படித்த அடிகள் முகத்தில் அதிர்ச்சி இல்லை ஆத்திரமும் ஏற்படவில்லை ஆழ்ந்த யோசனை மட்டுமே தென்பட்டது சற்று நேரத்திற்கு பிறகு தெளிவும் ஏற்பட்டது இப்பொழுது புரிகிறது என்றார் அடிகள் என்ன புரிகிறது படைத்தலைவன் கேட்டான் துடிப்புடன் நீ உறையூர் செல்லக்கூடாது என்பதன் காரணம் என்று சொன்ன அடிகள் காரணத்தை விளக்கியதன்றி எவன மகளின் இதயத்தையும் ஓரளவு புரிந்து கொண்டார் அதை வெளிப்படையாகவும் சொன்னார் இந்த நிலையில் புகாரை காப்பாற்றக்கூடியவர் ஒருவர்தான் என்று யாரது என்று கேட்டான் குமரன் சென்னி ராணி என்று பதில் சொன்னார் அடிகள் இதை பக்கத்திலிருந்து கேட்ட ஹிபாலஸ் பிரமித்தான் ஒருவேளை பிரம்மானந்தருக்கு அறிவு என்று அவர் மீது சந்தேக பார்வையை ஓடவிட்டான் படைத்தலைவன் அவர்கள் சம்பாஷணையை மறைவிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த டைபீரியஸின் முகத்தில் விவரிக்க இயலாத பல உணர்ச்சிகள் தென்பட்டன ராணி எவனர்களுக்கு துரோகியா என்ற சொற்களையும் அவன் உதடுகள் ஆச்சரியத்துடனும் கோபத்துடனும் உதிர்த்தன அத்தியாயம் பதினேழு நிறைவுற்றது